கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாள் நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். I looked for a man among them who would be built up the wall and stand before me in the gap on behalf of the land, so I would not have to destroy it, but I found none. திறப்பில் நிற்கிற ஒரு மனிதனையும் சுவரை அடைக்கிற ஒரு மனிதனை கர்த்தர் தேடுகிறார். ஒரு பட்டணத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சிறுவன் தன்னுடைய ஸ்கூலுக்கு போய்விட்டு வீட்டுக்கு நேராய் மாலை வேளையில திரும்பி கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த ஊரினுடைய வெளிப்புறமாக ஒரு பெரிய டேம் இருக்கிறது. அதிலிருந்து தண்ணீர் ஒரு சிறிய துவாரத்தின் வழியாய் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறுவன் தன்னுடைய கிராமத்துக்கு நேரம் வரும் பொழுது எங்கிருந்தோ தூரத்திலிருந்து தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறதே, ஒரு சின்ன பாதை வழியே வந்து கொண்டிருக்கிறதே, இந்த தண்ணீர் எங்கிருந்து நம்முடைய கிராமத்திற்கு புதிதாய் வருகிறது என்று சொல்லி அந்த தண்ணீர் வருகிற பாதை வழியாய் சென்று பார்த்த பொழுது அந்த ஊரின் வெளியே இருந்ததான டேமில் அந்த தண்ணீர் லீக் ஆகி கொண்டிருக்கிறது, ஒழுகி கொண்டிருக்கிறது. அவன் போய் பார்க்கிறான். ஆம், அந்த டேம் சுவற்றின் வழியே ஒரு சிறிய துவாரத்தின் வழியாய் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. சிறியன் செய்வதறியா தரித்து தன்னுடைய கைகளை வைத்து அடைத்து பார்க்கிறான். தண்ணீர் நின்று விட்டது. மறுபடியும் கைகளை எடுக்கிறான், தண்ணீர் வருகிறது. அவனுக்கு சிறுவனாக இருந்தபடி நான் என்ன செய்வதென்று தெரியாதபடி தன்னுடைய விரலை வைத்து உள்ளே நுழைத்து அழுத்தி பார்க்கிறான். தண்ணீர் நின்று விட்டது. அவன் அப்படியே என் பட்டணத்திற்குள்ளே இந்த தண்ணீர் மிகுந்த சேதாரத்தை உண்டு பண்ணி விடக்கூடாது என்பதற்காய் சுவரிலே தன்னுடைய துவாரத்தை, அந்த சுவர் ஓட்டை சுவற்றுக்குள்ளே தன்னுடைய துவாரத்தை வைத்து தண்ணீர் வராதபடி அடைத்தான். அவன் அப்படியே கீழே உட்கார்ந்து அழுத்தி பிடித்து கொண்டிருந்தவன் அப்படியே அவன் உறங்கி போனான், தூங்கிவிட்டான். ராத்திரியெல்லாம் அவனை காணவில்லை, ஊரே தேடுகிறார்கள். அடுத்த நாள் காலையில் ஊர் மக்கள் அந்த டேம் ஓரத்தில் அவன் அமர்ந்திருக்கிறதை பார்த்து அவனுடைய கரங்களை அதிலிருந்து எடுத்தபோது தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. புரிந்து கொள்கிறார்கள், என் பட்டணம் தண்ணீரினால் அழிந்து விடக்கூடாது என்பதற்காக அவன் அந்த விரலை வைத்து அடைத்திருக்கிறான். இரவு முழுவதும் அந்த பனியிலும் அந்த ஈரத்திலும் இருந்தபடினால் அவன் அப்படியே உறைந்து போய் மரித்து போயிருந்தான். பட்டணம் காக்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, இந்த விதமான இடத்துல தான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் எதிர்பார்க்கிறார். அழிவை தடுப்பதற்காக முயற்சி செய்வோம். அப்படிப்பட்ட இடத்தில் நின்று தேசத்தை காப்பாற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். மிகுதியான வசனங்களை இதை யூடியூப் வீடியோவில் நீங்கள் பாருங்கள்.